அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஒரு அறிவிப்பு பதிவு அப்படி சொல்லலாம். ஆஹ் இந்த சேனலோட பேர் வந்து தெய்வம். இது வந்து கரெக்டா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஆஹ் அப்ப வந்து நான் நிறைய டிவோஷனல் கண்டென்ட், கோவில் பற்றின வரலாறு, நம்ம கல்ச்சர் பத்தி நிறைய பேசணுன்ற ஒரு ஆர்வத்தோட தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த பேரை வந்து என்னுடைய ஒரு நெருங்கிய நண்பர், அவர் தான் வந்து மோட்டிவேஷனா இருந்தாங்க. அவர் சூஸ் பண்ண நேம் தான் இது. ஸோ இது வந்து ஒரு டேக்லைன் மாதிரி ஆயிடுச்சு. மேபி சேனலா நம்ம பெருசா எல்லாரோடையும் போய் சேரலனாலும் முகமாவும் அந்த டேக்லைனாவும் நான் நிறைய பேர்கிட்ட சேர்ந்திருந்தேன். நிறைய பேர் தெய்வம் லோகேஸ்வரி, தெய்வம் அப்படிலாம் கூப்பிடுவாங்க. ரொம்ப நெருங்கின வட்டம் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த முகம் வந்து அதுக்கான முகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. ஸோ இதுக்கிடையில வந்து எனக்கு அரசியல், சோஷியல் இஷ்யூஸ், பப்ளிக்கோட இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். பிஃபோர் that நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, என்னோட ப்ரொஃபஷன், நான் ஒரு பதினேழு வருஷம் வந்து கார்பரேட் லைஃப், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜராகவும், ஹியூமன் ரிசோர்ஸ் ஹெட்டாகவும், கன்சல்டன்ட்டாகவும், பிஸ்னஸ் கன்சல்டன்ட்டாகவும் நிறைய இருந்திருக்கேன். இதே ஆஃபீஸ்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் ஆரம்பிச்சேன். அப்போ வந்து இந்த ஆஃபீஸ் முழுக்க வந்து விண்டோஸ், நெட்ஒர்க்கிங்கு, டெக் ஆர்கிடெக்ட், இந்த மாதிரியான ஐடி ரிலேட்டட் வேர்ட்ஸ் அதுதான் வந்து கேட்டுட்டு இருந்து. அதுக்கப்புறம் அரசியல் ஆர்வம் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அது வந்து நிறைய பேர் அக்னாலேஜ் பண்ணாங்க. ஏன்னா வந்து பெண்கள் அரசியல் பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. நிறைய கான்சன்ட்ரேஷன் அவங்களுக்கு வந்து பியூட்டி, அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு, விளாகிங்கு, வெளியில போறது, சீரியல் பாக்குறது, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் பெரும்பாலான பெண்கள் இடையே இருக்கு. அதை தாண்டி போறவங்க கார்பரேட், ஐடி அப்படிங்கிற மாதிரி தங்களை சுருக்கிக்குவாங்க. பொலிட்டிக்கலா பேசக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ அப்படி நம்மளுடைய இந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ண சில நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க, நீ பேசலாம், யார் யாரோ பேசுறாங்க, நீ பேசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேர் வந்து ஏன் இப்போ இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, இந்த பேரை மாத்தலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். ஆஹ் நிறைய நண்பர்களும் சொன்னாங்க, நம்ம தம்பிங்களுமே சொன்னாங்க, என்னக்கா நம்ம வந்து பொலிட்டிக்கல் நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம், இப்ப நம்ம நடப்பு அரசியல் நிகழ்வுகள், தமிழ்நாடு அரசியல் மற்றும் தேசிய அரசியல்ல என்ன நடக்குது, ஆஹ் இந்துத்துவருக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான செய்திகள் தான் இந்த சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். சேனலுமே வளருது, ஆஹ் நம்ம அதுக்கான உழைப்பும் போடுறோம். ஆஹ் ஸோ அப்ப தெய்வம்னு வச்சா நல்லாவா இருக்கும், மாத்தணும்க்கா அப்படிங்கிற மாதிரி தம்பிங்களும் சொன்னாங்க, நிறைய நண்பர்களும் சொன்னாங்க. ஸோ எனக்குமே அந்த தாட் இருந்துச்சு. அதனால அந்த தெய்வம் சேனலை வந்து பெயர் மாற்றம் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தோம். ஸோ எனக்கு தேசியம் தெய்வீகம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு தான் எனக்கு வந்து இன்னைக்கு நான் இந்த துறையில இருந்து media media related digital marketing அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கேம்பெயின் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சேனலோட பேரை மாத்தணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கேன். நிறைய பேரோட கலந்து ஆலோசனை செஞ்சு, ஆஹ் இந்த பேரையே சஜஸ்ட் பண்ணவர்கிட்டயே கேட்டு, இந்த மாதிரியான என்னோட நண்பர்கள் சில நலம் விரும்பிகள் இவங்க எல்லாருமே சஜஷனா கொடுத்தது. ஸோ அப்ப நிறைய பேர் நிறைய கேப்ஷன்ஸ், டேக்லைன்ஸ், ஏன்னா நானே நிறைய பேருக்கு சேனல் நேம் சஜஷன் சஜஷனா கொடுத்துருக்கேன், நிறைய சேனலை வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அப்ப வந்து சுதேசி அப்படின்னு வைக்கலாம், நம்ம எப்பவுமே தேசியம் பேசக்கூடிய நபர், ஸோ அதனால சுதேசின்னு அந்த சேனலுக்கு பேர் மாத்தலாம் தெய்வம்ல இருந்து. ஏன்னா எமோஷ்னலா எனக்கு அந்த தெய்வம் லோகோவா இருக்கட்டும், அந்த அனிமேஷனா இருக்கட்டும், அந்த மியூசிக் கூட ஒரு நண்பர் எனக்கு பண்ணி கொடுத்தது. ஸோ எமோஷ்னல் பாண்டிங் அந்த சேனலோட இருக்கும். ஏன்னா என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் என்னை இப்படிதான் கூப்பிடுவாரு, தெய்வம் அப்படிதான் கூப்பிடுவாரு. ஸோ அதனால எனக்கு அதுல ரொம்ப எமோஷ்னலா இருந்ததுனால நியூஸ் அண்ட் பாலிடிக்ஸ் போட்டாலுமே நான் வந்து சேனல் பேரை மாத்தணும் அப்படின்றதுல என்னால ஏத்துக்க முடியல அது. ஸோ பட் ஆனா யதார்த்தம் இதுதான், நம்ம வந்து நியூஸ் அந்த சேனலை இன்னும் க்ரோ பண்ணணும், டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிறைய தாட் ப்ராசஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த சேனலை வந்து தெய்வம்ல இருந்து சுதேசி அப்படின்னு மாத்துறோம். சீரியல்லாம் சொல்லுவாங்கல்ல, இவருக்கு பதில் இவர் அப்படின்னு. ஸோ நம்ம கலர் ஆஃப் the சேனலை எதுவுமே மாத்தல, ரெஸ்ட் ஆல் எல்லாமே சேமா தான் இருக்க போகுது. ஸோ இதுதான் பேர் மாற்றம் செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த சேனல் அடுத்த கட்டம் கொண்டு போகணும். நிறைய வெல்விஷர்ஸ் இருக்காங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர்த்துக்கு தெரியும், நிறைய பேரோட சேனல் க்ரோத்துக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன். ஸோ பொதுவாக வந்து இந்த ஃபீல்ட் நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி இது பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்த பொழுது நிறைய பேர் சப்போர்ட்டர்ஸா இருந்திருக்காங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்திருக்கு. ஏன் இந்த நாளை சூஸ் பண்ணேன்? இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். ஆஹ் அதே மாதிரி எல்லா எல்லாருக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். அதாவது குறிப்பிட்ட சில நாட்கள் வந்து நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய விஷயங்கள்லாம் செய்யும்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுவா நான் எப்படிப்பட்ட நபர்னா எப்போதுமே மற்றவங்களோட அட்வைஸை எடுத்துப்பேன், கேட்பேன் என்ன சொல்றாங்க அப்படின்னு. அது சின்னதுல இருந்தே அப்படிதான். ஏன்னா வந்து நானே ஒரு விஷயம் பண்ணிட்டேன், நானே அச்சீவ் பண்ணிட்டேன் எல்லாம் அப்படின்னு நினைக்க மாட்டேன். அவங்க எப்படி கடந்து வந்திருக்காங்க, அது பர்சனல் லைஃப்லயுமே சரி, பெரியவங்க அந்த சுச்சுவேஷனை எப்படி கடந்து வந்தாங்க, அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு நபர். ஸோ ஏன் இந்த நாளை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு சில அட்டாச்மெண்ட் இந்த நாளோட இருந்துச்சு, சில இழப்புகள் அந்த மாதிரி. அதனால இன்னைக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும். ஸோ அப்ப அந்த அன்னைக்கு பெயர் மாற்றத்தை அறிவிக்கலாம். ஏன்னா நாங்க முன்னாடியே லோகோ பிளான் பண்ணியிருந்தோம், நிறைய பேர் சஜஷனா வந்தாலுமே. ஸோ இன்னைக்கு வந்து இந்த சேனலோட பேரையும் இதையும் மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் தொடர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா வந்து ரொம்ப ஆக்டிவா மீடியா, டிஜிட்டல் மீடியால இருக்கேன். ஒரு சேனலோடைய பிஸ்னஸ் ஹெட்டா இருந்தேன். ஆஹ் இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல என்ன மாதிரியான ஒரு பிஸ்னஸ், அரசியல் களத்துக்குள்ள என்ன மாதிரியான பிஸ்னஸ், நிறைய பேரோட ப்ரொஃபைல் மேனேஜ்மெண்ட், கிரவுண்ட்ல போய் எலெக்ஷன் ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு டீமை கட்டமைச்சு ஒரு ஒரு விஷயத்தை எப்படி பண்ணணும், ஒரு சேனலை எப்படி நடத்தணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும். நிர்வாகத்திறமே நமக்கு ஆல்ரெடி இருந்துச்சு. ஏன்னா எங்க அப்பா பிஸ்னஸ் மேன், சொன்னால பொதுவாகவே ஒரு பிஸ்னஸ் ஏற்ற இறக்கம் இது வந்து எனக்கு எப்போதுமே பழகுனதுதான். ஸோ என்னை மட்டும் நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்காம மற்றவங்களுக்காக நிறைய செஞ்சிருக்கேன். பொதுவாக என்னோட கேரக்டர் எப்படி அப்படின்னா, ஆஹ் எனக்கு செய்யும் போது நான் போதும் இது அப்படின்ற ஒரு மனநிலைமையோட இருப்பேன். அதுவே மத்தவங்களுக்கு பண்ணும் பொழுது இருநூறு சதவீதம் போடுவேன். ஏன்னா அவங்க நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ரொம்ப மெனக்கெடுவேன். ஸோ காலம் வந்து நம்மள ஒரு இடத்துக்கு தள்ளும் இல்லையா, அந்த மாதிரி என்னோட உழைப்பை நிறைய பேருக்கு நான் கொடுத்துமே வந்து சில இடங்கள்ல அதுக்கான ரெகக்னேஷன் இருந்திருக்கு, பல இடங்கள்ல ரெகக்னேஷன் இல்லை. ஸோ ஒரு பெண்ணா நம்ம வந்து தனியா நிற்கும் பொழுது நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ பேசிக்லி எனக்கு வந்து இந்த மாதிரி நெகட்டிவா பேசியோ இல்லை யாரையுமே வந்து கொஸ்டின் பண்ணியோ இப்படி வந்து எனக்கு நான் விருப்பப்பட மாட்டேன். அதை வந்து நான் ப்ரொஜெக்டும் பண்ணிக்க மாட்டேன். என்ன சொல்லலாம், இது மாதிரி இவங்க டாக்ஸிக் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய வித்தியாசமான சேனல்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஒரு நெகட்டிவான விஷயத்த பேசிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து ஃபினான்ஷியல் ரிலேட்டடா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா இருக்கட்டும், இவங்க இப்படிதான் இப்படிதான் இருக்கும், வாழ்க்கை இப்படிதான், இதான் ரியாலிட்டி, இப்படி புரிஞ்சுக்கோங்க இப்படிலாம் பேசுவாங்க. சி எனக்கு ரியாலிட்டின்றது நமக்கே தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே அதை வந்து கடந்து வருவோம். அதெல்லாம் தாண்டி ஆஹ் எப்படி அடுத்த கட்டம் போகணும், ஒரு ஃபெயிலியர் இல்லை வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ், இதை வந்து நம்ம எப்படி கொண்டு போகணும். எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சது வந்து சுதா நாராயணமூர்த்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்க பேசுறது, அவங்க இன்ஸ்பிரேஷன். நான் ரொம்ப கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட், ரொம்ப மாடர்ன் திங்கிங் கிடையாது எனக்கு. ஒரு ஈவன் தோ நான் கார்பரேட் ஐடி செட்டப் அந்த மாதிரிலாம் இருந்தாலுமே எனக்கு இதுதான், இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் போட்டு வச்சுப்பேன், அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நான். வேற யாருக்காகவும் வந்து சும்மா வந்து ஒரு ஒரு பேருக்காக அப்படி பண்றது அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். ஸோ இதுதான் வந்து என்னோட கேரக்டரிஸ்டிக். ஸோ ஸோ பாசிட்டிவா இருக்கணும். ஒரு பிரச்சனை அதுல இருந்து எப்படி வழிகாட்டணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் நிறைய பண்ணியிருக்கேன். ஹெச்ஆரா இருக்கும்போது நிறைய ஜாப் ஃபேர், நிறைய இன்டர்வியூஸ் கண்டக்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அவங்க என்ன தவறு செய்யறாங்க, அதுல இருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்றத சொல்லுவேன். கொஞ்சம் சோஷியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஆள் தான், right from schooling, colleges. So leadership quality அப்படிங்கிறது முதல்ல இருந்தே நம்மகிட்ட இருந்திருக்கு. ஸோ அதை வந்து மேலும் வந்து அரசியலுக்கு அது எப்படா பயன்படும். ஏன்னா எங்க வீட்டுல யாருக்குமே அரசியலே தெரியாது, முக்கியமா என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாவே தெரியாது. ஸோ அரசியல் களம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னும் பொழுது நிறைய பில்லர் ஆஃப் சப்போர்ட் நிறைய பேர் என்கிட்ட எனக்கு இருந்தாங்க. நிறைய பேர் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. டிமோட்டிவேஷன் அஃப்கோர்ஸ் இருக்கும். நம்ம பின்னாடி போய் பேசுவாங்க, நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க, இவ எப்படி தெரியுமா அப்படிலாம் பேசுவாங்க. அதுல பெண்கள், ஆண்களை விட பெண்கள் நிறைய பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து மேபி அந்த சுச்சுவேஷன்ல அவங்க பேசுறாங்க, நம்மள அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால நம்ம அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். நான் போய் விளக்கமும் கொடுக்க மாட்டேன் ஜென்ரலா. எதுக்கு நம்ம போய் கொடுத்துட்டு லைட்டா ஆட்டிடியூடு அப்படின்னு சொல்லுவாங்க, சரி வச்சுக்கோங்க அப்படின்னு. ஸோ இப்படிதான் நம்மளுடைய இந்த நாலு வருஷம் மீடியா பயணம் அப்படின்னு இருந்துச்சு. தெய்வம்னு ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து சரி வேற ஒரு சேனலுக்கு போய் ஹெட்டா இருந்தேன். இன்னும் சில சேனல்களை எடுத்து நடத்தி கொடுத்தேன். சில தம்பிங்களுக்கு வந்து சேனலை எப்படி க்ரோ பண்ணுன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னு அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி கொண்டு போகணும், சில அரசியல் தலைவர்களுக்கு வேலை பார்த்திருக்கேன். ஸோ என்ன என்னை பத்தி நானே பேசவே இல்லை, நம்மளை பத்தி நம்ம பேசணும்னா யார் பேசுவாங்க அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி இப்போ வந்திருக்கேன். ஸோ அதனால I just want to project myself. எனக்காக தான் இந்த சேனலை வந்து நான் க்ரோ பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் இந்த இது வந்து நம்ம ஒரு ஒரு நம்ம நம்பி சொன்னாங்க, நீ ஸ்டார்ட் பண்ணா ரொம்ப நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஏற்ற இறக்கங்கள்ல எப்போதுமே என் கூட துணை நிற்கிற நண்பர்கள் உண்டு. ஸோ அஃப்கோர்ஸ் டெக்னிக்கலா நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். ஒரு ஃப்ரேம் எப்படி வைக்கணும், ஒரு லைட் எப்படி வைக்கணும், ஒரு கேமரா என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும், இதெல்லாமே வந்து நமக்கு கண்டிப்பா ஒரு குரு இருப்பாங்க, ஒரு இன்ஸ்பிரேஷன் இருப்பாங்க. ஸோ அப்படி நான் வேலை பார்த்த இடத்துல வந்து எனக்கு நிறைய கத்துக்கிட்டேன். பேசிக்காவே ரொம்ப குயிக்கா நிறைய விஷயங்கள் கத்துப்பேன், நல்ல லேர்ன் பண்ணிப்பேன். என்னோட கோர் ஏரியா அப்படின்னா டேட்டா மைனிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ கார்பரேட்ல இருந்து இன்னைக்கு அரசியல் களம் வரைக்கும் டேட்டா மைனிங் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல எனக்கு டைம் போறதே தெரியாது. ஸோ நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யணும். அதை தாண்டி வந்து இன்னைக்கு நம்மளை நம்பி சில தம்பிகள் வராங்க, வேலை பார்க்கறாங்க, அக்கா நீங்க சொன்னா செய்யறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ பாரம் கூடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சில நாட்களா என்னோட ஆரோக்கியம் சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய, ஸ்ட்ரெஸ், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும்பொழுது நோ சொல்ல முடியாம சில கமிட்மெண்ட் எடுத்துக்கிறது. அதனால எனக்கு வந்து சில பல விஷயங்கள் வந்து நோ சொல்லி பழகவே மாட்டேன் நான். ஸோ அது என்னுடைய ட்ராபேக்காக நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சேனலை க்ரோ பண்ணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் எலெக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நிறைய களத்துல நிறைய வேலைகள் இருக்கு. ஸோ ஒரு டீமா நாங்கள் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக இந்த ஆஃபீஸ் செட்டப்லாம் பண்ணி ஆயிடுச்சு, சில மாதங்கள் போயிட்டு இருக்கு, நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க ஆதரவு இந்த சேனலுக்கு வேணும். குறிப்பா என்ன என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், நான் விழும்பொழுது வந்து ஆஹ் அந்த பதினெட்டாம் படி கருப்பே வந்து கூட நிக்கிற மாதிரி என் கூட நின்ன என்னோட நண்பர், ஆஹ் இவங்கெல்லாம் வந்து எனக்கு பெரிய சப்போர்ட்டு. நான் என்ன பண்ணாலுமே வந்து ஆஹ் ஒரு ஆணா இருக்கும் பொழுது ஒரு அவங்கள தாழ்த்திட்டு ஒரு பெண்ணை வந்து நீ சூப்பரா பண்றமா அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு தனி மனசு வேணும். அப்படி என்னோட நண்பர், நான் வேற எந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தெரியல, மேபி என்னோட ஃபேமிலியில என் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டா இருக்கட்டும், என்னுடைய நண்பர்களா இருக்கட்டும், நீ நிக்க கூடாது, நீ போகணும், நீ இதை ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலான விஷயம்தான் அதெல்லாம். நமக்கு இருக்காங்க, ஆஹ் நம்ம வந்து வேணான்னு விலகி போனாலும் நம்மளை வந்து கூப்பிட சில பேர் இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சில நேரங்கள் அதை நினைச்சு பார்க்கும் பொழுது நம்ம தானே கஷ்டப்பட போறோம், இவங்களுக்கு என்ன வந்தது, எதையாச்சும் ஒண்ணு வாய்க்கு வந்து சொல்றாங்களேன்னு சில நேரங்கள்ல தோ தோணும். ஏன்னா நம்ம ஸோ அதெல்லாம் தாண்டி ஓகே நம்ம தம்பிங்க இருக்காங்க, நிறைய அக்கா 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 நம்ம மேல அன்பு காட்ட. ஸோ கல அரசியலும் நம்ம ரொம்ப தீவிரமா பார்க்கக்கூடிய ஆள். ஆஹ் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பின்பம் வந்து பிஜேபியில அவரு அரசியல் களத்துக்குள்ள வந்து தலைவர் ஆன பிறகு நான் நிறைய அவருடைய ஃபாலோயிங்ஸ் நிறைய பண்ணியிருக்கேன். அவருடைய அரசியல் பயணத்துல அவர் எப்படி அக்ரெசிவா கொண்டு போறாரு, அதாவது சேம் ஏஜ் குரூப்ல இருக்கும் பொழுது அவர் எப்படி அந்த அரசியலை பண்றாரு, எப்படி அக்ரெசிவா இருக்காரு, ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லுவோம் அண்ணாமலை சாருமே. ஸோ இப்படி இந்த மாதிரியான சில சில காரணங்கள், சில விஷயங்கள் அதெல்லாம் இருக்கிறதுனால இந்த சேனல் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னல். எனக்கு இந்த தெய்வம்ன்ற பேர் மாற்றுறது வந்து இன்னும் என் மனசு இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்கல அப்படின்னாலுமே யதார்த்தம், அனாலிட்டிக்கல், யூடியூப் அனாலிட்டிக்ஸ், இல்ல வந்து நம்ம கொண்டு போற கண்டென்ட், என்ன டைட்டில் வைக்கணும், என்ன தம்ப்நெயில் வைக்கணும், என்ன கலர்ல வரணும், இவ்வளோ டிசிஷன் என்னால எடுக்க முடியும். அட்- அடுத்த சேனலுக்கு எப்போ என்னோட சேனலுக்கும் நான் அதை பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அது ஒரே ஒரு ரீசன் தான். சுதேசி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பேர் தான். ஆஹ் தேசியத்தை போற்றக்கூடிய ஒரு பேரா இருக்கும். ஸோ இந்த சேனல் முழுக்க முழுக்க தேசியம் தெய்வீகம் சார்ந்த விஷயமாக தான் இருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.